O S Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குன்னு சொல்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பங்குனி மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதங்கள்லேயே சிறந்த மாதமாக பங்குனி மாசம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு வந்துட்டு, அதாவது தான் கற்ற வித்தைகளை எல்லாமே வந்து குரு பகவான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு மதிப்பெண்கள் பெற மாதமாக இந்த மாதம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த பங்குனி மாதம் நடக்குதுன்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணமாக இருக்குது. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பங்குனி மாசத்துல நடக்கும். அதே மாதிரி வசந்த மாதம் சொல்லிட்டோ சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் நிறைய மரங்கள் இருக்கும் பாருங்க. அதனுடைய அந்த இலைகள் எல்லாமே வந்து உதிர்ந்துட்டு புதிதாக வந்து இலைகள் வந்து உதிர்க்கிற மாதமா வந்து இந்த மாதம் திகழுது. அதாவது அவ்வளோ வந்து ஒரு வசந்த மாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய நம்மளுடைய கடவுள்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து திருமணம் நடைபெற்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுக்கு சீதா தேவியை வந்து மணமுடிச்ச நாள் இந்த மா பங்குனி மாதம் தான். அது மட்டும் இல்லாம ராமர் ராமர் மட்டும் இல்லாம ராமருடைய தம்பி பரதன் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. ஸோ அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமா இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவியை வந்து அவருடைய நெஞ்சில வந்து குடிபெயர்ந்த மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மர் வந்து சீ அதாவது சரஸ்வதி தேவியை வந்து தன்னுடைய நாவில வந்து சூடி கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதமா வருது. அது மாதிரி பன்னெண்டாவது நட்சத்திரமா வர உத்திர நட்சத்திரத்துல வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து நடைபெறுது. அதே மாதிரி ஸ்ரீ ராம நவமியும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல தான் இருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதம் இந்த பங்குனி மாதமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சோழி பிரசனம் மூலமா பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து தாய் தந்தையர் மீது வந்து ரொம்ப பாசம் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அஃபெக்ஷனானவங்கன்னு சொல்லிட்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்களை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உறவினர்கள் கிட்ட கூட பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வந்து வாக்குவாதங்கள் செய்ய மாட்டாங்க. எல்லார்கிட்டயுமே வந்து சுமூகமாக போகணும், பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நடந்துப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு தான் எல்லா பிரச்சனையுமே தேடி வரும். அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவர்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லாம தாய் தந்தையர் மீது மட்டும் இல்லாம மனைவி மீதும் மட்டுங்களா அவ்வளவும் பாசம் வச்சிருப்பாங்க. அதாவது கணவனா இருந்தா மனைவி மீதும், மனைவியா இருந்தா கணவன் மீதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசம் வச்சக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாவே வந்து இந்த இடமாற்றம் பண்ணணும், அதாவது ஒரு வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்க வேற வீடு மாறுறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அது மட்டும் இல்லாம ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா இடம் வாங்கி இடம் பார்த்துட்டே இருக்கும், எந்த இடமும் செட் ஆகலை, நான் ஒரு இடத்துல போய் நிற்கும் போது அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கு, எனக்கு மனசுக்கு சந்தோஷம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டோம். இல்லை இந்த இடம் வாங்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த மனையில இருந்துகிட்டே இருக்கு, என்னால் இடம் வாங்க முடியல, நான் கையில பைசா வச்சிருக்கேன் அதனால வாங்க முடியல, இல்லை லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், லோன் எனக்கு சாங்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து போன மாதம்லாம் வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழி விடுதுன்னு சொல்ல சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சது நடக்கும். அதாவது இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆகும், கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து பணம் கிடைக்கும். இல்லை உங்கள் அப்பா வழி சொத்து வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த தந்தை வழி சொத்து உங்கள் கைக்கு வந்து நீங்கள் ஒரு இடம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இல்லை வந்து நீங்கள் உங்களுடைய பூர்வீக இடம் வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பேர் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கூடி வருது. ஆனால் உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த ஸ்கின் அலர்ஜி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய மாதமாக இருக்குது. அதனால வந்து ஏதாவது சின்ன பிரச்சனை ஸ்கின்ல வந்தால் கூட உடனே வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேஷியல் பண்ணுறது, அந்த ஃபேஷியல் பண்ணிக்கிறது பண்ணிக்கலாம், பட் இந்த தேவையில்லாத இந்த க்ரீம்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக ஸ்கின்காக இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களே, இந்த ஒயிட்னிங் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி வந்து அதாவது இன்ஜெக்ஷன் செலுத்தக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்காம இந்த மாதம் இருந்தீங்கன்னா உங்க முகத்துக்கும் சரி, உங்க உடம்புக்கும் சரி, இந்த ஸ்கின்க்கும் சரி எந்த பிரச்சனையும் வராம தவிர்க்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களை உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வந்து உருவாக்கி கொடுத்துரும். நீங்களா போய் வாண்டடா போயிட்டு, அதாவது சொல்லுவாங்களே சொந்த செலவிலேயே சூன்யம் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு, ஸோ அது மாதிரி நீங்களா போய் வாண்டடா போய் மாட்டாம இருந்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வராம இருக்கும்.